நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் முத தப்பு பண்ணால் எடிட்டிங்கில் பார்த்துக்கோன்னு சொல்லுவோம் எடிட்டிங்கில் பார்க்குறோமா பார்க்கலையா டப்பிங்கில் பார்த்துக்கலாம் டப்பிங்கில் பார்க்கலையா ப்ரீ ப்ரொடக்ஷன்ல பார்த்து ப்ரீ ப்ரொடக்ஷன்ல பார்க்கலையா ஃபைனலில் பார்த்துக்கோங்க அப்பதான் சொல்லுவோம் அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அடுத்த படத்தில் பார்க்கணும் வரவே வராதே அடுத்த படத்தில் வராதே அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் சிரிக்கவும் ரசிக்கவும் வைக்கும் கதாபாத்திரங்களை நடிக்கும் அவர்களை பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா இந்த புது நிர்வாகம் பழைய நிர்வாகம் பொது பொறுப்பில் இருக்கவங்க புது ரத்தம் பாய்ச்ச போகிறவங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்கு கோபியை தெரியும் இன்றைக்கி இருக்க கோபியே தலைவராக இருக்கிறத கோபியை தெரியும் எனக்கு ரைட்டர் சுனியன் தெரியும் டைரக்டர் சுனியன் தெரியும் ஓகே கோபி எப்படி தெரியும்னா நான் இலீஸ் சார் படத்தில் நடிப்பேன் அவர் எதாவது கட் பண்ணி இது வேணாம்னா கோபி சார் நல்லா பார் வச்சுக்கெல்லாம் பார் ஒரு தடவை பாயசம் சொல்லி மூணு தடவை பாயசம் சொன்னால் மூணு தடவை பாயசம்ஜோன்னா நல்லா இருக்குது வச்சுக்கெல்லாம் பார் சாய்ந்திரம் போய் சார் சார் ஒரு தடவை பாயசம் சொல்லி கட் பண்ணார் சார் நான் மூணு பாயசம் போட்டிருக்கேன் பார் சூப்பர் இது மனங்கொத்தி பறவை தேசியங்கிறவிலருந்து இருக்கும் என் தம்பி எனக்கு ஆனால் அந்த சினியும் வச்சுருக்கேன் இந்த சினியும் வச்சுருக்கேன் எல்லா சினியும் வச்சுருக்கேன் ஒரு எடிட்டராக அந்த படத்தில் அந்த படத்தில் வேலை பார்க்குற எடிட்டராக எனக்கு சப்போர்ட்டிவாக இல்லைண்ணே அதில் உள்ள வந்துச்சுன்னே அதெல்லாம் தூக்கிட்டேனே இதெல்லாம் தூக்கிட்டேனே உங்களுக்கு வச்சுருக்கேனே அப்படின்னு சொல்லுவார் என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் எனக்கு கிடைக்கல என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் கிடைக்கல தம்பி பேட்செல்லாம் ஆனால்டா நீ தான் தலைவராயிட்டேன் உனக்கு அதுக்கு பேட்ச் மண்டே பார்த்தா காசு உனக்கு அதுக்கு பேச்சு சினிமாவில் நான் ஒரு ஸ்டோரி டெல்லர் நான் ஒரு கதை நல்லா சொல்லுவேன் அப்படி தான் நான் வந்தேன் கதை சொல்ல வந்ததுக்கப்புறம் டைரக்ஷன் நீ சொல்கிற கதையை நீயே எடுத்துறியா அப்படின்னு சொன்னாங்க எனக்கு தெரியாது க்ளோஸ் நான் மிட் ந என்ன ஒயிட் நின்று ஒரு அளவும் தெரியாது புதுங்களுக்கு உண்மையாக தானே சொன்னாங்க இதெல்லாம் இப்போ கற்றுக்கிறது நீ டைரக்டராக சேரு யார் சேர்க்கறது ஏழு வருஷம் ஒன்பது வருஷம் அட வச்சு சாப்பிட்டாச்சு ஒண்ணுமே அப்புறம் சேர்ந்தாச்சு எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் தெரியுமா உங்களுக்கு எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் அருணாச்சலத்தில் ஃபஸ்ட்டு படத்தில் அஸ்டன் டேரக்டர் போய் சேர்ந்தாச்சு சுந்தர்சி சாரு பதினாலு அஸ்டண்ட அப்படியே போய் நிற்கிறேன் ரெண்டு மணி ஆச்சு நைட்டு ரெண்டு மணி திருப்பி சாய் சுரேஷ் சார் எடிட் பண்ணிகிட்டே இருக்கார் சாப்பிட்டு படியான ஏதோ புரோட்டெல்லாம் வாங்கி கொடுத்தார் சாப்பிட்டேன் செம்னியில் குளிர்து ஏசி பின் பேக்குன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா பின் பேக்கு ஸ்டீன் பேக் பின் பேக்கு நெகட்டிவ்லாம் கட் பண்ணி போ பின் பேக்கு அதை பார்த்தா எனக்கு போர்வ மாதிரியே தெரியுது உள்ளே இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு காலையில் வச்சிருன்னு பொத்தி படுத்துட்டேன் பின் ஒயிட் கலரு அந்த நம்ம இது மாதிரி சார் அந்த ஆ டிரான்ஸ்பரண்டாக நல்லா இருக்கும் பொத்தி படுத்தா குளிருக்கு இருக்கும் படுத்துட்டேன் காலையில் செம்னி இருந்து என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க இதுலையா படுக்கிறதுன்னு எனக்கு பேட்டாகவே இல்லை இந்த பையில நீ ஏன் படுத்தேன் நான் இதானே சார் இருக்கு படுத்தேனே நீ இப்போ ஆஹா சொல்லி முடிஞ்சு பாலகோபி சார் இதில் ஏயா படுத்தனர் பாலகோபி சார் அதிலே ஏயா படுத்த சரி சார் சரி பார்த்துக்கலாம் நாம நமக்கு இன்னொரு படம் சுந்தர்சி சார் மணிவன் சார்ட்டை எப்போ கேட்டாலும் அவராக புது பேண்டை சட்டையை போட்டு அவராக போயிடுவார் இந்த பேண்ட்டை கழட்டி கொடுங்க கண்டினியூட்டின் நாளைக்கு வரண்டான்னு போனார் வரவே இல்லை ஃபெர்னில் பேலஸ்லேருந்து வெளியே ரைட் அவுட்டு போய் காரில் ஏறணும் திருப்பி வர்றாரு வேற பேண்ட்டு போட்டிருக்காரு யூகே சேர்ந்து நம்ம மிட்ல க்ளோஸாக சார்ஜ் பண்ணுன்னு இல்லைடா ஒயிடா பண்ணணும்டா பில்டிங்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம்டா பேசாமல் ஒரு லட்ச ரூபான்னா லோங்கில் பேண்ட்டு மாறிடுமே கண்டினியூட்டி டைரெக்ட் யார் சொன்னேன் பேசாம யோ வேடையே பாருணு இப்படியே கிராஸ் பண்ணு அந்த சீன் வரும்போதெல்லாம் எங்கள் ஊர் தான் எனக்கு கண்ணு தெரியும் ஐயையோ அனுப்பிச்சுடுவாங்க ஐயோயோ அனுப்பிச்சுருக்கேன் சாய் சுரேஷ் சார் மிட்ட கட் பண்ண அவர் ஒயில் கட்டணும் ஐயையோ போச்சே போச்சேன்னு பெருமையாக சொல்லிக்கிறேன் பெருமையாக சொல்லிக்கிறேன் கோச்சுக்கோட ஒரு எடிட்டருக்கு டைரக்ஷன் தேவையில்லை ஆனால் டைரக்டருக்கு எடிட்டிங் தேவை நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் முதல் தப்பு பண்ணால் எடிட்டிங்கில் பார்த்துக்கன்னு சொல்லுவோம் எயிட்டிங்கில் பார்க்குறோமா பார்க்கலையா டப்பிங்கில் பார்த்துக்கலாம் டப்பிங்கில் பார்க்கலையா ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்த்துக்கணும் ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்க்கலையா ஃபைனலில் பார்த்துக்கணும் அப்போ தான் சொல்லுவோம் அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அடுத்த படத்தில் பார்க்கல வரவே வராத வர அடுத்த படத்தில் வராத கடவுள் புண்ணியத்தில் கேமராவை உருட்டி விளாண்ட பிள்ளையெல்லாம் இருக்குல்ல என்ன தெளிவா ஓகே மனசை படிக்கிறதே பாருங்க கேமராவை உருட்டி விளையாடுறதுங்கள பிள்ளைய அந்த கேமரா சின்ன வயசில் உருட்டி விளையாடுங்களா பிரசாதத்தில் அதில் அவங்களெலாம் நம்மளுக்கு எடிட்ரு நம்ம சும்மா அந்த பஞ்சத்துக்கு வந்தாங்க அஜித் ஃபஸ்ட்டு ஒரு அஜித் படத்துக்கு ஸ்ரீகர் பிரசாத் எடிட்டர் இந்த கேபினில் ஸ்ரீகர் பிரசாத் இந்த கேபினில் ரெட்டு இந்த கேபினில் கன்னத்தில் முத்தமிட்டார் பாருங்கள் நான் எப்போ போனாலும் இந்த ராஜா மோமன் ஒரு எடிட்டர் அவர் நேஷனல் எடிட்டர் அவர் தான் வருவார் சொல்லுங்க சொல்லுங்கம்மா நானும் திமுரு ரத்தம் ஓடுதில் ஏன் உங்களால் வரமாட்டார் இல்லை சார் இதை பண்ணுங்க சார் சார் வருவார் சார் சாருக்கு தான் பண்ணுவார் இல்லை சார் பண்ணுவார் சார் நம்ம நம்ம முகரக்கட்டைக்கு அவர் வர்றதே பெரிய விஷயம் நம்ம எடுத்த படத்துக்கு இது பண்ணுறதே பெரிய விஷயம் அப்படிம்பார் சரின்னு சொல்லிட்டு அதை அப்புறம் சீனி வாங்க சார் அவனை சார் இன்னைக்கு வர்றாரு சார் அவர் லேசாக பண்ணி நான் சிங்கிள் ஷார்ட்னு எடுத்தேன்ல ஒயிடுன்னு எடுத்தேன்ல லாங்குன்னு எடுத்தேன்ல பூராத்தையும் கட்டி எறிகிறார் அப்போத்தையும் தெரியுது இவர் ஏன் வந்தார்னு ஏன்னா ஒரு ஃபிலிம்க்கு என்ன சப்போர்ட் பண்ணணும் இந்த ஃபிலிம்க்கு என்ன சப்போர்ட் பண்ணணும் என்ன டூரேஷனில் இந்த ஃபிலிம் இருக்கணும் எந்த இந்த சப்போர்ட் பண்ணணும் நீ எடுத்த சிங்கிள்ஸ் எல்லாம் அது வேற இந்த ஃபிலிம் என்ன சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் மார்க் பண்ணார் ஃபர்ஸ்ட் ஆஃப் இவ்வளோ நேரம் இருக்கணும் செகண்ட் ஆஃப் இவ்வளோ நேரம் இருக்கணும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எவ்வளோ நேரம் இருக்கணும் ஒரு ஒன் ஹவர் டென் மினிட்ஸ் செகண்ட் ஆஃப் என்ன ஃபிஃப்டி மினிட்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் படத்தை ஃபாஸ்ட் பண்ணுங்க ஃபாஸ்ட் பண்ணுங்கன்னா யார் ஃபாஸ்ட் பண்ணுறது அமுக்கிறதா அமுக்கிறதா எப்படி பாஸ் பண்ணுறது இங்கே போனா திரும்பினா ஓன்னா ஓன்னா திரும்பினா அப்படி இருக்கல ஓடுனா திரும்பினா அதை அதை நீ இந்த ஓடனா ரெண்டாவது ஓடனா இல்லை அதை கட் பண்ணா மாப்பிள்ளை ஃபாஸ்ட்டாக இருக்கு டேய் ட்ரிம் பண்ணிட்டாங்கடா இது எது எனக்கு ஃபாஸ்ட் நீ முதல் அதான் பாஸ் பண்ணா சிலர் எடிட்டர் கொடுத்தா பாஸ் பண்ணேன் என்ன பார்த்தான் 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 பார்த்தேன் பார்த்தான் பாட்டான் சார் ஃபாஸ்ட்டாக இருக்குது சார் அதுதான் அந்த எடிட்டர் போகணும் சார் ட்ரீமிங்ல தான் மேக் ஃபாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸில் டுவெண்ட்டி டூ ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸில் ஹண்ட்ரட் வருஷம் அதெல்லாம் மாற்றல ஓகேவா அந்த எடிட்டர் ஓட்ட எடிட்டர் ஒரு வெத்தலை வாக்கை போட்டுக்கிட்டு ஒரு எடிட்டர் பாம்பு ஓடுது கீறி துரத்துது ஓகே மூணு அஸ்டன்ட்டு ஒருத்த பாம்பு ஒருத்தன்ட்ட கீரி ஒரு பாம்பு கீரி பாம்பு என்ன என்ன சாப்பிடலாம் நானே வாங்கி போன பாம்பு கீரி கீரி பாம்பு பாம்பு கீரி அப்ப சார் நாங்களும் வேலை பார்த்துட்டு இருக்கோம் சார் நீ இருக்கோம் பாம்பு கீரி கீரி பாம்பு பாத்தீங்கன்னா பாம்பு அவ்வளவு பாஸ்டா போகுது கீரி அவ்வளவு பாஸ்டா வரட்டு சார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சார் புரியுங்களா உங்களுக்கு எவ்வளவு பெரிய எடிட்டர்ஸ் இப்ப ஒரு க்ளோஸ் எடுக்கணும் தெளிவாக கட்ட இல்லை கட் பண்ணி க்ளோஸ் போயிடலாம் அப்போ அங்கே சார் இது கரெக்டாக க்ளோஸ் போயிருங்க கேவலப்பட்ட வயலு சரியாவே எடுக்காமல் உயிரை வாங்குறாங்க வெற்றிமாறன் சார் சொன்னார் ஹூஇஸ் பால் மஹேந்திரா ஹூஇஸ் பால் மஹேந்திரா சார் அவர் தான் ஒன் ஆஃப் த எடிட்ரு நாட் அ கேமரா மேன் புனே இன்ஸ்டியூட்டில் அவர் ஒரு கேமரா அவர் ஒரு மிகப்பெரிய எடிட்ரு எடிட் எடிட்டிங் என் பேரை போடுங்கன்னாரு சார் நான் தானே எடிட்ரு நான் தானேயா வெட்டினே வேலையை பரியாம்பார் புரியுங்களா அவங்களுக்கு மகேந்திரன் சார் தம் அடிப்பார் வெளியே போயிடுறாரு வா பிள்ளைக்கு சிசரிங் நடந்துகிட்ருக்கு உள்ள சிசரிங் நடந்துட்டு வாயா வாயா வாயான்னு உட்கார வச்சு அந்த முள்ளுமலர்லேருந்து அத்தனை படங்களையும் அவ்வளோ பெரிய விஷயங்களையும் அவர் சொல்லிக் கொடுத்துரு ஒரு எடிட்டிங் சென்ஸோட எடிட்டிங் சென்ஸ் இல்லாமல் நீங்கள் படமே எடுக்க முடியாது ஸோ எடிட்டர் த மஸ்ட் நீங்கள் டைரக்ஷன் கற்றுக்குறீங்க கற்றுக்கலை ஒரு கேமராமேன் எடுத்து கொடுத்துருவார் ஒரு நல்ல பேப்பரை ஸ்கிரிப்டை எடுத்து கீழே போடுங்க பேப்பரில் ஷார்ட் க்ளோஸ் ஷார்ட் அப்படின்னு சொல்லி கோடு போடுறீங்களே அதுதான் எட்டிங் அங்கே வந்துட்டா ரெடிட்ரு இது க்ளோஸு எடிட் மிட் கோடு போடுறீங்களே அதுதான் எட்டி எடுத்து கொடுத்து தெய்வமே என்னை காப்பாத்துன்னு சொல்லி காலில் விழுகிற புதில் இருக்குது ஸோ இந்த யூனியன் எடிட்டிங் யூனியன் எல்லாரும் எல்லாரும் புதுசாக வந்தாலும் எல்லோரும் வந்து எல்லாரும் சிறப்பாக இருந்தேன்னா இன்னைக்கு பெரிய காம்படிட்டிவ் வேர்ல்டு மிகப்பெரிய காமெடிட்டிவ்னு ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு இதுக்குள்ளே எல்லோரும் ஒற்றுமையாக தோற்றவங்க ஜெயித்தவங்க அதெல்லாம் பாகுவாடில்ல எல்லோரும் நலம் வர அண்ணன் இருக்கார் சிலமணி அண்ணன் இருக்கார் நீங்கள் எது வேணாலும் கேளுங்கள் அனைவரும் ஒற்றுமையாக மிகச்சிறந்து பணியாற்றி எல்லாரும் எல்லா குடும்பங்களும் சந்தோஷமாக சினிமா துறையை சார்ந்த அனைவருமே நீங்கள் நல்லா இருக்கும்னு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு இருந்து விட வேண்டும் வாழ எடுத்து தம்பி அடுத்த வாரத்தில் கூட கேபி கோபி கரெக்டாக பார்த்து கட்டி விட்டு கட் பண்ணி விட்டு நன்றி நன்றி